தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டுள்ளோம். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நாம் நீதிமான்களாக்கப்பட்டுள்ளோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் நம்முடைய பாவங்களை போக்குகிறது. கல்வாரியிலே அவர் இரத்தம் சிந்தினார். அவர் சிந்திய இரத்தமானது நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்குகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரிப்பதற்கு முன்னால் வாழ்ந்தவர்களுடைய பாவத்தையும், அவர் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய பாவத்தையும், அவருக்கு பின்னால் பிறந்தவர்களுடைய பாவத்தையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அவருடைய இரத்தம் நம்மளை சுத்திகரிக்கிறது. அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நாம் நீதிமான்களாக்கப்பட்டுள்ளோம். நாம் நீதிமான்கள், பாவிகள் கிடையாது. ஆகவே நான் பாவி, நான் பாவி என்று சொல்லக்கூடாது. நான் பாவி, நான் பாவி என்று சொன்னால் நாம் பாவி கூட்டத்தை சார்ந்தவர்கள், பிசாசின் கூட்டத்தை சார்ந்தவர்கள். எனவே பிசாசு மகிழ்ச்சி அடைவான். நான் நீதிமான், அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டவன், நான் பரிசுத்தர் என்று சொன்னால் நாம் பரிசுத்த கூட்டத்தை சார்ந்தவர்கள். பரலோக தேவன் மகிழ்ச்சி அடைவார். ஆகவே நாம் பாவி கிடையாது. நாம் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டுள்ளோம். திருமுழுக்கின் வழியாக நாம் அவரோடு உயிர்த்தெழுந்துள்ளோம். திருமுழுக்கின் பொழுது அவரோடு மரித்து, அவரோடு அடக்கம் செய்யப்பட்டு, அவரோடு உயிர்த்தெழுந்துள்ளோம். நீதிமான்களாக வாழ்வதற்காக உயிர்த்தெழுந்துள்ளோம். ஆகவே நாம் பாவிகள் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நாம் சரணடைவோம். ஆண்டவர் என வாயார அறிக்கையிடுவோம். அவரை நாம் பின்பற்றுவோம். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டுள்ள நீதிமான்களாகிய நாம் நீதிமான்களுக்குரிய ஆசீர்வாதத்தை பெறுவோம். நாம் நீதிமான்கள் என்று விசுவசிக்க வேண்டும். நீதிமான்கள் என்று நாம் விசுவசித்தால்தான் நீதிமான்களுக்குரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீதிமான் பிதாவுடைய ராஜ்யத்தில் சூரியனை போன்று பிரகாசிப்பான். நீதிமான் சந்ததியினர் அப்பத்துக்கு அலைந்து திரிந்து நான் பார்த்தது கிடையாது என்று நீதிமான்களுக்கென்று பல ஆசீர்வாதங்கள் உள்ளன. அந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். நாம் பாவி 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 என்று சொன்னால் பாவிக்குரிய தண்டனைகள் தான் கிடைக்கும். ஆகவே அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நாம் பரிசுத்தர்கள், பரிசுத்த திருக்கூட்டம். ஆகவே ஆண்டவரோடு நாம் இணைந்து வாழ்வோம். நீதிமான்களுக்குரிய ஆசீர்வாதத்தை பெறுவோம்.